இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு திருவருகை காலத்தை நம்ம ரெண்டாம் நாள் தொடங்கி இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு ஆண்டவரை எதிர்கொள்ளணும்னா இன்றைக்கு திருச்சபை நமக்கு கற்பிக்கின்ற பாடம் என்னன்னு சொன்னா சமாதானம். உள்ளத்துல வெறுப்பு வேண்டாம், சமாதானமா இருங்கன்னு இன்றைக்கு திருச்சபை நமக்கு கற்பிக்கிறது. இந்த காலத்துல அதாவது தாவீது அரசருக்கு பிறகு சாலமன் ராஜா, சாலமன் அரசருக்கு பிறகு நாடு இரண்டாய் போனது. அந்த இஸ்ரேல் நாடு இரண்டாய் போனது, வடநாடு தென்னாடு. இந்த மாதிரி ரெண்டா போனவருக்கு என்ன பண்ணுவாங்க, ரெகபெயாம் ஜெரோபோவாம் ரெண்டு பேர் நம்ம நாட்டை பிரித்து, அது எப்படி சொல்றது, அது மிகவும் ஒரு அந்த இஸ்ரேல் மக்கள் வரலாற்றிலேயே மிகவும் ஒரு துக்ககரமான நாள்னு சொல்லலாம். நாடு ரெண்டாய் பிளவுபட்டு அது சிதைந்து போனதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிதைந்து போன அந்த நிலை வந்ததிலிருந்து எப்ராஹிமுக்கு, அதாவது வடநாட்டுக்கும் யூதா தென்னாட்டுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சச்சரவு சண்டை இப்படியே தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த அப்படி ஒரு நிலையில் இருந்த நேரத்தில் எசாயா ஒரு காட்சி காணுகிறார். இப்படி இருந்தா இப்படி இருக்கும் என்று ஒரு காட்சி காணுகிறார். இவ்வளவு ஒரு வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் சண்டை பிடிச்சி எப்போ எப்போன்னு நீ அழிக்கணுமா நான் அழிக்கணுமா இப்படியே அந்த இருக்கிற நிலையில எசாயா ஒரு காட்சி காண்றாரு பாருங்க பார்ப்போம். அற்புதமான ஒரு காட்சி. அதுல அந்த வரிகளை வரும் பாருங்க. அதுல அதாவது வேற்றினத்தாருக்கு எந்த தீங்கும் நீங்க செய்ய மாட்டீங்க, பல இன மக்களுக்கு கடவுள் தீர்ப்பு கொடுப்பார். எருசலேமிலிருந்து திருச்சட்டம் வரும், எருசலேமிலிருந்து நல்லது நல்லது வரும், எருசலேமிலிருந்து ஆண்டவருடைய குரல் அங்கிருந்து கிளம்பி வரும். அப்படி வரும் அந்த நேரத்தில், அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் நமக்காக உதிக்கும் அந்த நேரத்தில் எப்படி நீங்க இருப்பீங்களா அங்க பாருங்க பார்ப்போம். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாக மாற்றிக்கொள்வார்கள். தங்களுடைய கத்தி என்ன பண்ணுவாங்களா, கலப்பை ஏரோட கலப்பையா மாத்திக்குவாங்களாம். சண்டை இருக்காது, அது பயிர் தொழிலாக மாறுமா. அப்போ சண்டை சச்சரவு இருக்காது. இன்னும் பாருங்க பார்ப்போம். ஈட்டிகளை கருவாள்களாக, அருவா கதிர இருக்காங்க அருவா, ஈட்டி அப்படி மாத்திக்குவாங்க. இன்னும் கருங்க பார்ப்போம். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது, வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சியே பெற மாட்டாங்க. சண்டைலாம் இருக்காதாங்க, சமாதானம் தான் இருக்கும். அதை கீழே பாருங்க பார்ப்போம். வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம். வாங்க, அப்படியே கண்டினியூவா திருப்பாடல பாருங்க. இன்னைக்கு அகமகிழ்வோடு வாங்க, ஆண்டவர் இல்லத்துக்கு போவோம். உள்ளத்துல மகிழ்ச்சியோட போகணும். கடவுள் இல்லத்துக்கு போகும் பொழுது சண்டை சச்சரவா கடவுளுடைய ஆண்டவர் இல்லத்துக்கு போகக்கூடாது. சண்டை மனசுல ஒரு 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 வெறுப்புணர்வோட ஆண்டவருடைய முகத்தை எப்படி பார்ப்பேன்? புரியுதுங்களா? வார்த்தையை பாருங்க. அடுத்த ஒரு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். அக மகிழ்வோடு ஆண்டவர் இல்லத்துக்கு போவோம். திருக்குலத்தார் அங்கே போறாங்க இல்லையா? ஆண்டவருடைய இல்லத்துக்கு போகும் பொழுது உனக்கு உள்ள மகிழ்ச்சியா போகணும். ஆறாம் திருவசனம் பாருங்க பார்ப்போம். எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக, உன் கோட்டையில் நல்வாழ்வு இருப்பதாக, உன்னூல் சமாதானத்தை தான் இன்றைக்கு வாசனம் நமக்கு கற்பிக்குது. இன்னைக்கு சகோதரர்களே, நாம் திருவிழாக்காலத்தை அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இயேசு பாலனை பார்க்க காத்துட்டு இருக்கிறோம். தயாரிப்பு செய்கிறோம். நமக்குள்ள போட்டி பொறாம வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம். நற்செய்தி பாருங்க, நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு அற்புதமான நற்செய்தி. நூற்றுவ தலைவன், நூற்றுவ அவன் வந்து யாரு? ரோமை குடிமகன், ரோமை ஒரு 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 அதிகாரி, ரோமையனுடைய ஒரு ஒரு படைத்தலைவன். அவன் 100 பேருக்கு தலைவர், நூற்று தலைவன் சொல்லுவாங்க. 100 படை வீரர்களுக்கு அவன் தலைவனா இருக்கிறான். அவன் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா யாரு? யூதர். அவன் ரோமை கூட எப்பவுமே வெறுப்பு இருக்குமா இருக்காதா? யோசிச்சு பாருங்க. அந்த வெறுப்பு அனைத்தையும் மறந்து ஏசப்பாட்ட ஓடி வரான். பாருங்க பார்ப்போம் இல்லையா? வந்து அவரிடம் வேண்டி நின்றான். ஐயா, என் பையன் முடக்கு வாரத்தால கஷ்டப்படுறாங்க ஐயா, கொஞ்சம் வந்து உதவி செய்யுங்க ஐயா, காப்பாத்தி கொடுங்க ஐயா. இவர் என்ன பண்றாரு? கிளம்பு ரெடி ஆகிறார். ஆனா அவன் சொல்றான் பாருங்க, ஐயா இயேசுவே, நீர் எங்க வீட்டுல கால் எடுத்து வைக்க நாங்க தகுதி கிடையாது. உங்க திருப்பாதை எங்க வீட்டுல பட வேண்டாம். அவருடைய வார்த்தையை பாருங்க. உங்களுடைய திருப்பாதை எங்க வீட்டுல பட வேணாங்க ஐயா. இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் பிள்ளை அங்க சரியா குணமாயிடுவான். வெறுப்புணர்வு இல்லையா? இல்லை பாருங்க. அவன்கிட்ட சமாதானத்தை விரும்புறான் பாருங்க. அவர் யூதர், இவர் ரோமை குடி இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட அன்பா போய் பேசுறான் பாருங்க. என் பிள்ளை நோயை கிடக்குறான், வந்து காப்பாத்தி கொடுங்க ஐயா. வெறுப்பு வேண்டாம். ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் நாம இல்லையா? ஷலோம்னு சொல்லுவாங்க. ஷலோம் என்றால் சமாதானம்னு அர்த்தம். எருசலேம் என்றால் சமாதானத்தின் நகரம், சமாதானத்தை உருவாக்குற நகரம் எருசலேம் ஐயா. அங்கிருந்து ஆண்டவர் பிறக்கவிருக்கிறார்.
முதல் வாரம் சமாதானம் வருது பார்த்தீங்களா? அப்போ சமாதானமா இருங்க, நீங்க சண்டை சச்சரவு வேண்டாம். ஒரு ஜோக்கான்னு சொல்லுவாங்க, கோயிலில் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, நன்மை வாங்குறதுக்கு போனாங்களாம். ஏதோ ஒரு சைடில் ஒரு அம்மா கால் தடுக்கி அதை தடுக்கிடுச்சு. இந்த அம்மா சொல்லிட்டு பாருங்க பொழுது, நன்மை வாங்கிட்டு வந்து பேசிக்கிறேன் இரு அப்படின்னு, கடவுளை பெற்றுக்கொண்டு நான் வந்து பழி வாங்குறேன் இரு. இது ஒரு நகைச்சுவையாக சொல்றது. ஏன்னா ஏன் ஆண்டவரே வாங்க போறோம், ஆண்டவரை பார்க்க போறோம், எதுக்கு பகை உணர்ச்சி? நற்செய்தி ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் ஆலயத்திற்கு காணிக்கை கொடுக்க வந்தால் உன் சகோதரங்கிட்ட மனத்தாங்கல் இருக்குதா, உன் காணிக்கை வாசல் வை, வாசல்லே வச்சுட்டு போ, போயிட்டு உன் சகோதரங்கிட்ட சமாதானம் செஞ்சுட்டு என்கிட்ட வா. அவருடைய வார்த்தை பாருங்க, சமாதானம் பண்ணிட்டு என்கிட்ட வா என்று ஆண்டவர் சமாதானத்தை விரும்புகிறவர். நாங்கள் ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணும்பொழுது முன்னாள் கும்பகோணம் மறைமாவட்டத்துடைய ஆயர் மேதகு எதிராஜ ஆண்டவர் சொன்னாங்க. அவங்க இந்த ஒரு சின்ன குட்டி அவர் ஜோக்கு நிறைய சொல்லுவாங்க. அதில் சொன்ன ஒரு சிறு ஒரு கதை, குட்டி கதை இது. ஒரு மிஸ் என்ன பண்ணாங்களாம், கிளாஸில் இருக்க குழந்தைகள்கிட்ட, குழந்தைகளா நீங்கள் ஏதாவது நல்ல காரியம் செஞ்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லா பிள்ளைங்களும் ஒரு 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 காரியத்தை சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு பையன் சொன்னானா, மிஸ் நேற்று நீங்கள் என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். நேற்று நீங்கள் அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் சொன்ன குழந்தை. அந்த மிஸ்ஸுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ என் சாமி, நான் அடிச்சது வலிச்சதாட எம்மா அடிச்சு ஓடி வந்ததுக்கு அந்த குழந்தையை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தார்களாம். மன்னிக்கின்ற மனம், ஏற்றுக்கொள்ளுகின்ற மனம், சமாதானம் செய்கின்ற மனம் எங்கே இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சி இருக்கும். எனவே சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலே நம்ம நல்ல நாள் நாம் இருக்கிறோம். நம்ம திருவருகைக்காக ஆண்டவோட எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். நம்ம மனசுல இருக்கிற வஞ்சத்தெல்லாம் தூக்கி போடும் ஐயா. எதுக்கே நம்ம மனசுக்குள்ள இல்லை, எதுக்கு வைராக்கியம்? உன் குடும்பத்துல உன்னுடைய மனைவி மேல இப்ப மனத்தாங்களா சமாதானம் சமாதானம் பேசு. உன் பிள்ளை மேல, உங்க அண்ணன் தம்பி மேல, அப்பா அம்மா மேல என்ன மனத்தாங்கள் அனைத்தையும் இன்று விட்டொழிப்போம். என்றால் ஆண்டவர் சமாதானத்தை விரும்புகின்ற ஆண்டவர். அவர் அமைதியை கொண்டு வந்த அமைதியின் அரசர் அவர். எனவே நாம் வாழும் திருவருகை காலத்திலே பகைமையை, சண்டை சச்சரவை இல்லையா, அந்த வெறுப்புணர்வை விட்டு சமாதானத்தை பிள்ளைகளாக வாழ ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். நிச்சயம் கடவுள் நல்ல உள்ளத்தை நமக்கு அருள்வார். நாளை சந்திப்போம்.